PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளுடைய இருப்பவர் முனைவரும் கல்வியாளருமான திருமதி காயத்ரி அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறம் மாநில கல்வி இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது national education policy, அதுக்காக அகேன்ஸ்டா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அதுல இருந்தவரே வந்து ரெண்டும் ஒன்னாதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஜவஹர்லால்ங்கிறவர் வந்து வெளியே போய் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு எஜுகேஷன் பாலிசிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? ஏதாவது நல்ல விஷயங்கள் வந்து இந்த நேஷனல் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில இருக்கா?
செந்தில் ஒரு படத்துல சொல்வார்ல, பூவ பூன்னு சொல்லலாம், புய் பொண்ணு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி மாநில கல்விக் கொள்கையில அரசியலாக இவர்கள் ஆக்கப்பட்ட ஒரு சில விஷயங்களை தவிர பெரிய வேறுபாடுகள் எதுவும் எனக்கு தெரியல. டிஃபரன்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கம்மியான டிஃபரன்சஸ் தான். என்னெல்லாம் ஒற்றுமை இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது நிறைய சொல்லலாம். வேற்றுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க எதை முதல்ல அரசியலாக்குனாங்க அப்படின்னா, நாங்க இங்க வந்து அந்த 5+3+4+3 அந்த மெத்தடை தான் நாங்க ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து இந்த 5+3+2+2 ஃபாலோ பண்ண மாட்டோம்னு. அதுதான் ஒரு முதல் வேற்றுமை. அது மாதிரி 5ஆம் கிளாஸ்ல அது 5 வயதுல வந்து 1ஆம் கிளாஸ் சேர்க்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாடோட கொள்கையா இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்டோட நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 6 வயசுல இருந்து, ஏன்னா உங்களுக்கு 0 to 3 ஒன்னும், 3 to 6 வந்து 0 to 3 வீட்ல இருந்து குழந்தைங்களை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது, உங்களுக்கு வழிகாட்டுது. ஒரு குழந்தை கருவுற்றதுல இருந்து அந்த குழந்தைக்கு என்னென்ன நாம பார்த்து செய்யணும் அப்படிங்கறத அங்க ஆரம்பிக்குது. அது குழந்தை ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இல்ல, தேசிய கல்விக் கொள்கை மால் நியூட்ரிஷன்ல ஸ்டார்ட் ஆகுது. மால் நியூட்ரிஷன் எதனால வருது? அம்மா மால் நியூட்ரிஷனால இருக்கிறதுனால. அப்போ குழந்தைக்கு வந்து குழந்தை கருவுற்றதுல இருந்து அவங்க அம்மாவுக்கு சாப்பிட வேணுங்கிறத கொடுத்து மாத்ரு வந்தனான்ற ஒரு ஸ்கீமை கொடுத்து அந்த ஸ்கீம் மூலமா பணம் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து 1ல 0 to 3 அந்த குழந்தைக்கு என்னென்ன வேக்சினேஷன் போட்டு எப்படி பார்க்கணும் அதை சொல்லுது. ஆனால் 6 வயசுலதான் 1ஆம் கிளாஸ் அப்படின்னு சொல்லுது. 3 to 6 வந்து உங்களுக்கு 3, 4, 5 இந்த மூணுமே வந்து கிண்டர் கார்டன் மாதிரி உள்ளதுக்கு மாண்டிசோரி சிஸ்டமும் 6th இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். ஆனால் தமிழக அரசு இன்னைக்கு 5 அப்படின்றாங்க. இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இவர்கள் பிடிவாதம் பிடிக்கலாம். இந்த பிடிவாதத்திற்கு அரசு பள்ளி மாணவர்களும் ஸ்டேட் போர்டுல படிக்கக்கூடிய பிள்ளைகளும் வந்து பலியாகலாம். எதனால பலியாகலாம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க 12th முடிச்சுட்டு காலேஜுக்கு போகும்போது உள்ள வயசு 18 கம்ப்ளீட் ஆயிருக்கணும்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஸ்டேட் போர்டுல படிக்கிற பிள்ளைகளுடைய வயசு 17 தான் இருக்கும்.
புரியுதுங்களா? அப்போ வந்து உங்களுக்கு அதுல படிக்க முடியாததுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. 1 இயர் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்பயே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஐஐடிக்கள்ல 2020ல எப்போ வந்து உங்களுக்கு national education policy வந்ததோ அப்பயே உங்களுக்கு வந்து நம்ம ஐஐடி மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ், பிரைவேட் டீம்டு யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே other than Tamil Nadu almost all the universities வந்து அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த ஏஜ் சொல்றாங்க, பட் நம்ம பிள்ளைகள் வந்து இந்த ஏஜ் குரூப்ல இருப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை பிள்ளைகளிடத்துல உண்டாக்கும் அப்படிங்கிறத நாம மறுக்க முடியாது. அதே மாதிரி தேசிய கல்விக் கொள்கை வந்து 12th வரைக்கும் கம்பல்சரி எஜுகேஷன் சொல்றாங்க. வந்து மாநிலம் வந்து இது வரைக்கும் 8th வரைக்கும் தான் கம்பல்சரி எஜுகேஷன், அது 12th வரைக்கும் அப்படிங்கிறது அங்க எங்கேயுமே இல்லை. அது ஒரு கிரே ஏரியாவாவே இருக்கு. அப்போ டிராப் அவுட் அதிகமாவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழகத்துல கட்டாய கல்வி 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான். அப்போ 9ஆம் கிளாஸுக்கு அப்புறம் அவன் டிராப் அவுட் ஆனான்னா என்ன பண்ணுவான்? ஆனா தேசிய கல்விக் கொள்கை 12ஆம் வகுப்பு வரை கட்டாயம் அவனை பள்ளிக்குள்ள நீ கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லுது. அதனுடைய பலன் தான் இன்னைக்கு நீங்க நம்ம பேசிட்டு இருக்கிற டைம்ல நியூஸ் பேப்பர் பார்த்திருப்பீங்க, ஒரு மாணவர்கள் கூட இல்லாமல் பள்ளிக்கூடங்கள் 200 பள்ளிக்கூடங்களுக்கு மேலாக தமிழகத்துல மூடப்பட்டிருக்குதுன்னு. ஆனால் இவங்க என்ன கிளைம் பண்ணுவாங்க? இடைநிற்றல் இல்லாத ஒரு மாநிலமாக நாங்க இருக்கோம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பிள்ளைங்க எல்லாம் எங்க போனாங்க? அதுக்கு என்ன நீங்க வந்து ரெக்கார்டு வச்சிருக்கீங்க இல்லைங்களா? அது ஒரு பெரிய இங்க வந்து ஒரு பித்தலாட்டம்னு சொல்லலாம், அது நடந்துகிட்டு இருக்குது. அதே போல இவர்கள் வந்து குழந்தைகளோட மன அழுத்தத்தை பத்தி பேசுவாங்க, ஃப்ரீயா படிக்க.
இல்ல, ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமைச்சர் அவர்களே வந்து அரசு பள்ளியில வந்து படிக்கிறதுக்கு அவ்வளவு பேர் ஆர்வமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விழாவே எடுத்திருந்தாரு. ஆனா இப்ப வந்து பாக்குறோம் 200 பள்ளிகள் வந்து பூட்டு போட்டிருக்காங்க.
அது வந்து இந்த அசோக் நகர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில பள்ளிகளாக இருக்கும். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா நான்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். எங்களுடைய பள்ளிக்கூடம்லாம் நல்ல ரிசல்ட் கொடுத்த பள்ளிக்கூடம் தான். இன்னைக்கும் நீங்க பாக்குறீங்க, சென்னையில மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஸ்கூல் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்து சேர்ற மாதிரி தான் இருக்கிற அந்த நிலைமையில உள்ள ஸ்கூலும் இருக்கு. நான் எல்லாமே ஒஸ்ட்ன்னு சொல்லல, ஆனால் பெருமளவில் இருக்கிறத வச்சுதான் நீங்க கணக்கு போடணும். எக்ஸம்ஷன்ஸ நீங்க ஜெனரலைஸ் பண்ண முடியாது. அதுதான் நாம பார்க்க வேண்டிய விஷயம். நீங்க இவ்ளோ பையன் வந்து டென்ஷன் ஆகுறான், அவனுக்கு டிப்ரெஸ் ஆகுறான், ஸ்ட்ரெஸ் ஆகுறான், அதனால நான் 11th முடிச்சேன்னு சொன்னோம். ஆனால் தேசிய கல்விக் கொள்கை பாத்தீங்கன்னா 9th இருந்து உங்களுக்கு செமஸ்டர் பேட்டர்னை கூலா பையனுக்கு அஸ்திவாரத்தை பலமா போடு, அதுக்கப்புறம் கூலா படிங்குது. ஆனா இது வந்து உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் 10, 11, 12ன்னு இருந்ததை 11 மட்டும் எடுத்திருக்காங்க. இப்போ 10th and 12th. So இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிறைய வேற்றுமைகள்ல ஒண்ணு. முக்கியமா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆல்டர்னேட்டிவ் ஸ்கூலிங் சிஸ்டம்னு ஒரு விஷயத்த ரொம்ப எம்பசைஸ் பண்ணுது national education policy. அந்த மாதிரி எந்த ஒரு எம்பசைஸுமே நம்முடைய மாநில கல்விக் கொள்கையில கிடையாது. ஆல்டர்னேட்டிவ் ஸ்கூல் ஃபார்ம்ஸ் அப்படின்ன உடனே இவங்க எல்லாரும் வந்து NIOS மட்டும் நினைப்பாங்க. அப்படி இல்லை. நீங்கள் வேத பாடசாலை நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி குருகுல கல்வியும் IITக்கு ஏத்ததுன்னு ஒண்ணு எல்லாரும் அப்படியே வந்து பொங்கி எழுந்து வந்துட்டாங்க. ஆனால் நீங்க தேசிய கல்விக் கொள்கையை ஒழுங்கா படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த டவுட்டே வந்திருக்காது. இது வந்து குருகுலத்துக்கு மட்டும் கொடுக்கல, மதரசாக்கும் இது இருக்கு. பிப்ளிக்கல் ஸ்கூல் நடத்துனீங்கன்னா அதுக்கும் இருக்கு. அதுதான் ஆல்டர்னேட்டிவ் ஃபார்ம் ஆஃப் ஸ்கூல். உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ரிலீஜியஸ் மைனாரிட்டி ஒரு ஸ்கூல் நடத்துது, அந்த ஸ்கூல் வந்து அவர்களுடைய மதம் சார்ந்த விஷயங்களை மட்டும் சொல்லி கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது, அந்த பள்ளிக்கூடத்திலையும் நீ நார்மல் எஜுகேஷன் குடு, உன்னுடைய இது இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்கள், அந்த விஷயத்துக்கு நீ எல்லாத்தையும் பண்ணிக்கோ. பட் ஃபார்மல் ஸ்கூலிங்ல உள்ள விஷயம் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்துக்கு உனக்கு டீச்சருக்கு சம்பளம் நான் கொடுக்குறேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நான் பணம் கொடுக்குறேன், லேப் ஃபெசிலிட்டி கொடுக்குறேன், அந்த பிள்ளைகளுக்கு நீ எக்ஸாம் எழுத வையே. ஸோ பேரலா ரெண்டும் க்ரோ ஆகட்டும். After completing 12th he can decide that நான் மார்க்கம் வழியில போகணுமா இல்ல காமன் ஃப்ளோக்கு வரணுமான்றத ஒரு மாணவனுக்கு அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸும் கூடு, அதுதான் நல்லதுங்குது. இதுக்கு வந்து ஒரு ரிசர்ச் பேஸ்டு எவிடன்ஸ் இருக்கு. அதனாலதான் இந்த ஒரு கொள்கையை வந்து கவர்மெண்ட் எடுக்குது. டெல்லியில ஒரு 6 வருஷம் நினைக்கிறேன் நான், ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேண்டமிக் பீரியட்ல ஒரு இஸ்லாமிக் ரிசர்ச்சர் ஒருத்தர் ரிசர்ச் பண்ணி ஒரு ஃபைண்டிங்ஸ் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மதரசாக்கள்ல படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஃபார்மல் எஜுகேஷன் இல்லாததுனால அதை தவிர வேற வேலைக்கு போக முடியறது இல்ல. சோ அப்ப எவ்வளவு வேலைகள் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியும்? இப்ப மதரசால நீங்க படிக்கிறீங்க, இப்ப நம்ம குருகுலத்துல வேதம் படிக்குது, 100 பிள்ளைகள் வேதம் படிக்குது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 100 பிள்ளைக்கும் வேலை வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? அப்ப அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா குருகுலா சிஸ்டத்திலேயே இன்னைக்கு சேஞ்சஸ கொண்டு வந்துட்டாங்க. நான் ஆக்சுவலா ஒரு 20 இயர்ஸ் பிஃபோரே பிள்ளையார்பட்டியில எல்லாம் இருக்கக்கூடிய வேத பாடசாலைக்கு நானே போய் பார்த்திருக்கேன். அந்த வேத பாடசாலையில உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இது சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள் வந்து அங்க வேதம் படிச்சவங்க வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய கோயில்களை போய் பராமரிக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க. அப்ப அவர்களுக்கு இந்த தமிழ் தேவைப்படுது, ஆங்கிலம் தேவைப்படுது, மேத்தமெட்டிக்ஸ் தேவைப்படுது, பேசிக் மேத்தமெட்டிக்ஸ். அப்பவே அப்படி சொல்லி கொடுத்தவங்க. அதற்கு பிறகு அங்க வந்து ஈக்குவலா ஃபார்மல் எஜுகேஷன் சிஸ்டமும் சேர்த்து கொண்டு வந்துட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து குருகுலான்னு சொல்லும் போது இவங்களுக்கு வருது. ஆனா ஆல்டர்னேட்டிவ் ஃபார்ம் ஆஃப் ஸ்கூல்னு ஒண்ணு போட்டிருக்கிறத தேசிய கல்விக் கொள்கையில அதை அவங்க வந்து ஹைட் பண்ணிட்டாங்களா இல்ல மறந்துட்டாங்களான்னு தெரியல. ஆனா மாநில கல்விக் கொள்கையில அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிறத நாம பாக்குறோம்.
ஆனா இப்ப நம்ம பார்த்துருப்போம், கட்சி சாராத நபர்கள்ல இருந்து எக்ஸ்பர்ட்ஸ்ல இருந்து எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு ரிஃபார்ம்ஸுமே இல்லவே இல்லை இந்த எஜுகேஷன் பாலிசியே சொல்றாங்க. அந்த பேனல் இருந்தவங்க நாங்க எவ்வளோ இது கொடுத்தோம், நான் சீர்திருத்த நடவடிக்கைகள் அதெல்லாம் இல்லாம பொலிட்டிக்கலா எது தேவையோ அதை மட்டும்தான் உங்களுக்கு நீங்க எடுத்திருக்கீங்க, வெளியிட்டது கூட எங்களை கூப்பிடவே இல்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்களே.
நான் அதனாலதான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும் போதே சொன்னேன், தேசிய கல்விக் கொள்கைக்கும் இதுக்கும் அரசியலுக்காக இவர்கள் பேசுவதை தவிர எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் national education policy யில ஒரு தரவுகள் இருக்கும். இந்த மாதிரி இவ்வளவு பர்சன்டேஜ் மால் நியூட்ரிஷன் இருக்கு, அப்புறம் இந்த பிள்ளைகள் வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் முன்னாடி கொண்டு வந்து 2035க்குள்ள இதை அட்டைன் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னுத்துக்கும் கால நிர்ணயம் இருக்கும். 2027க்குள்ள இந்த இடத்துக்கு வந்திருக்கணும், 2029க்குள்ள இந்த ஒர்க்கை செஞ்சு முடிச்சிருக்கணும், 2035ல நாங்க இதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் இப்ப ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்படி நாங்க வந்து டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ல சொல்லுவோம், whatever you do it should be quantitative measurement. வெறும் குவாலிட்டி, அதாவது சிறப்பாக நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட டெஃபினிஷன் ஆஃப் சிறப்பு வேறவா இருக்கும், என்னோட டெஃபினிஷன் ஆஃப் வேறவா இருக்கும். அதனாலதான் நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சயின்ஸோட இவால்வ்மெண்ட்ல ஒரு ஃபீட்பேக், நீங்க ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட ஃபீட்பேக் எப்படி கேட்பான், 5 மார்க்குங்க, 5ல 5வதுன்னா சூப்பர்னு அர்த்தம், 1ன்னா கம்மின்னு அர்த்தம். இதுதான் நம்ம குவான்டிடேட்டிவ். இந்த மாதிரி எந்த ஒரு மெஷர்மெண்ட் இல்ல வந்து டைம் ஃப்ரேம் எதுவுமே மாநில கல்விக் கொள்கையில இல்ல. இது வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அது போக முழுக்க முழுக்க அவர்கள் சொன்னது வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசி முன்னிலைப்படுத்திருக்காங்களே தவிர இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உள்ள வழிமுறைகளை அது எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறத பாக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒன்னே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. மாநில கல்விக் கொள்கையில என்ன சொல்லியிருக்கு, பெண்களுக்கு வந்து அந்த சானிட்டரி நாப்கின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சானிட்டரி நாப்கின்ஸ்க்கு உள்ள ப்ரொவிஷன்ஸ் கூடு, அதை தூய்மையாக்குறதுக்கு அதை எரிச்சு பயோடிகிரேடபிளா பண்றதுக்குள்ள ஃபெசிலிட்டியை ஸ்கூல்லயே கூடு அப்படின்னு இருக்கு. You won't believe, டிஎம்கேவோட மேனிஃபெஸ்டோல அது இருக்கு. ஓகேங்களா, டிஎம்கேவோட மேனிஃபெஸ்டோல அது இருக்கு. விசாரிச்சப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 500 தேவைப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, 100 யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த 100 யூனிட்டையும் நீங்க மெயின்டைன் பண்ணணும்ல. காசு ₹1 போடுறீங்க இல்ல ஃப்ரீயா போடுறீங்க, பிரஸ் பண்ணா நாப்கின் வரணும்ல. அந்த நாப்கினை வந்து நீங்க இது டிஸ்போஸ் பண்றதுக்குள்ள ஃபெசிலிட்டி இருக்கணும்ல. இந்த ரெண்டுத்துக்கும் தேவை என்னது? டாய்லெட், டாய்லெட்ல தண்ணி. இது இல்லையே இங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? சோ அப்போ மாநில கல்விக் கொள்கை இத சொல்லுது, ஆனால் அதுக்குள்ள அடிப்படை கூட நம்ம கிட்ட அங்க இல்ல. அப்ப நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னே புரியாம ஒரு விஷயத்த நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் நாம மறக்க முடியாத ஒரு விஷயமாக யோசிக்கணும்.
இந்த மாதிரி நிறைய முன்னுக்கு பின் முரணாக செய்திகள் அவங்க வச்சிருக்கிறது ஒண்ணு, இதுல குடுக்கறது ஒண்ணு, மாநில கல்விக் கொள்கையில குடுக்கறது ஒண்ணு, அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் வந்து அதிகமாகவே இருக்குன்னு பாக்குறோம். நம்ம வந்து தேசிய கல்விக் கொள்கையில தொழிற்கல்வியை பத்தி பேசும்போது ராஜாஜியோடது குலக்கல்வியோட ஃபார்மேட்டை கொண்டு வராங்க. எஸ்சி எஸ்டி பிள்ளைகளை கல்வியிலிருந்து வெளியே, எஸ்சி எஸ்டிக்கும் விஸ்வகர்மாவுக்கும் ஒரு தொழிலை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்னு கூட தெரியாத அளவிற்கு மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி வைக்கிறது தான் திராவிட மாடல். அதுதான் நம்ம பார்க்கணும்.
இப்ப நம்ம பார்த்திருப்போம், நமது தமிழ்நாட்டை சேர்ந்த யாருமே வந்து ஐஏஎஸ் ஆறதுல, ஐபிஎஸ் ஆறதுல, தேசிய போட்டிகள்ல வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டே இருக்காங்க அவங்களோட பார்ட்டிசிபேஷனா இருக்கட்டும். பட் இப்ப பொலிட்டிக்கலாவே இந்த மாதிரி மாநில கல்விக் கொள்கையை ஒண்ணு கொண்டு வர்றது, இது அவங்களுக்கு இன்னும் பின்னடைவை ஏற்படுத்துமா, இல்ல அவங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்காது?
இல்ல, ஆக்சுவலா இதை இவங்க கொண்டு வந்திருக்கிறத இந்த ஏஜ் எல்லாம் வந்து ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்றது. சோ இந்த அரசியலா அவங்க செஞ்ச அந்த இதை விட்டுட்டு பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து it is about national education policy தான். நான் ஒரு ரிப்போர்ட்டே அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். எப்படி வந்து இந்த ரெண்டும் ஒண்ணு போல இருக்கு, எவ்வளவு விஷயத்துல ஒண்ணு போல இருக்கு அப்படின்னு நான் ஒரு ரிப்போர்ட்டே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். சோ நீங்க அதுல அதை ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு இன்ஃப்ரா வேணும்ல. இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தேசிய கல்விக் கொள்கை மலைவாழ் மக்களுடைய அந்த முன்னேற்றத்திற்காக, அந்த பிள்ளைகள் படிப்பதற்குரிய விஷயத்தை முக்கியத்துவம் படுத்துறதுக்காக உள்ள வேலைகளை செய்யுதுங்க. அது என்ன சொல்லுது, ரோஸ்டர் சிஸ்டத்தை கூட நீ ஃபாலோ பண்ண தேவையில்லை. ஏன்னா இங்க பிளெயின்ஸ்ல இருந்து அங்க போறவங்க அந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றாங்க, லீவ் போட்டு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ அது சொல்லுது, ரோஸ்டர் சிஸ்டம்ல அந்த மலைவாழ் பகுதியில யார் இருக்காங்களோ அவங்களையே நீ டீச்சரா போடு. அந்த சமூகத்துல இருந்து ஒருத்தங்க வெளில வந்திருப்பாங்கல்ல, அவங்க வந்து எஸ்டியா இருக்கலாம், இல்ல எஸ்சியா இருக்கலாம், பிசியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல நீ வந்து ரோஸ்டரை ஃபாலோ பண்ணாம அந்த பகுதியில் படித்தவர்கள், அந்த சமூகத்துல அந்த ஹில் ஏரியால இருந்து வந்தவங்கன்னு பார்த்தா உங்களுக்கு கிளைமேட் ஒத்து வரும், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு தெரியும். அந்த சமூகத்தை வந்து நான் வந்ததுனால அந்த சமூகத்தை எப்படி என்ன மாதிரியே மேல கொண்டு வருதுன்னு எனக்கு தெரியும். இதுதான் வந்து ஒரு national education policy வந்து ஒன்னொரு விஷயத்திலயும் இந்த மாதிரி பாக்குது. அதனுடைய ஒரு அம்சம் தான் ஏகலைவா ஸ்கூல். அதே மாதிரி நீங்க வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் சொன்னீங்க, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் உடைய நேச்சரே அதுதான். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் என்ன சொல்லுது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் எத்தனை நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸ் கொண்டு வர முடியுமோ கொண்டு வா, 2 ஸ்கூல் 3 ஸ்கூல் இந்த மாதிரி கொண்டு வா. எந்த பிள்ளைகள் எல்லாம் அதுல ஒரு ஆஸ்பைரிங்கோட இருக்காங்களோ அவங்களை எல்லாம் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ஸ்கூல்ல போடு.
அந்த ஸ்கூல்ல வந்து ரெசிடென்ஷியல் ஆக்கி அவங்களுக்கு சொல்லிக் கொடு. சொல்லிக் கொடுத்து அவன் ஜேஇ போகணுமா, இல்ல நீட்டு போகணுமா, இல்ல வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதணுமா, இல்ல கியூட் எக்ஸாம் எழுதணுமா? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தாங்க, நீட்டும் ஜேஇயும். கிட்டத்தட்ட 50க்கும் மேல ஆல் இந்தியா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. நீங்க மேக்ஸ் படிக்க முடியுமா? உங்களுக்கு மேக்ஸுக்குன்னே தனியா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு ஆல் இந்தியா லெவல்ல. சோ அந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட மேக்ஸ்க்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்ல நீங்க போய் படிக்கலாம். லாங்குவேஜ் உங்களுக்கு பிடிக்குமா? ஹைதராபாத்ல இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு சயின்ஸுக்கு பிடிக்குதா? புவனேஸ்வர் புனேல இருக்குது, இன்னும் 2 இடத்துல இருக்குது. இந்த மாதிரி ஒன்னு ஒண்ணுத்துக்கும் ஏகப்பட்ட என்ட்ரன்ஸ் இருக்கு. சோ அப்ப எனக்கு எது பிடிக்குதுன்னு பார்த்தா அதுல எனக்கு ட்ரெயின் பண்ணி அந்த இடத்த ரீச் பண்ண வையுங்கன்னு சொல்றாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த புத்தகம் வெளியிடும் பொழுது பின்னாடி ஒரு மலைவாழ் கிராமத்தில் உள்ள ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு வந்து நம்ம ஐஐடிக்குள்ளர போயிருக்கா அப்படிங்கறத ரொம்ப பெரிய விஷயமா சொன்னாங்க. ஒரு பிள்ளைய சொன்னாங்க. ஆனால் இந்த ஏகலைவா ஸ்கூல் மூலமாகவே, நவோதயா ஸ்கூல் மூலமாகவே அங்க எழுதின பிள்ளைகள்ல 50% ஆஃப் the பிள்ளைகள் பாஸ் பண்ணி அந்தந்த இடங்களுக்கு போயிட்டு இருக்காங்க. எழுதுறவர்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்கலாம். இப்போ ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு கிளாஸ்ல 60 பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்க. 3 பிள்ளைக்கு ஜேஇக்கு போறதுக்குள்ள விருப்பம் இருக்கலாம். நம்ம மத்த 57 பேரை தொல்லை பண்ணக்கூடாது. எனக்கு ஜேஇக்கு போக விருப்பம் இருக்குன்னு அவன் வர்றான்ல, வர்றவனையெல்லாம் சேர்த்து வச்சு அவங்க சொல்லி கொடுத்து எழுதி அனுப்புறதுல உங்களுக்கு வந்து நீட் எக்ஸாம் பாத்தீங்கன்னா 60 to 70% வந்து உங்களுக்கு பாஸ்ட் அவுட் இருக்குன்னு சொல்றாங்க. ஜேஇயை பொறுத்த வரைக்கும் 50% இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த மெயின்ஸுக்கு. அதே இது அட்வான்ஸுக்கு வரும்போது கிட்டத்தட்ட 30% வருதுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 8.5 லட்சம் பேர் ஒவ்வொரு வருஷமும் 12th exam எழுதுறாங்க. நம்ம தமிழ்நாட்டை பத்தி நான் பேசுறேன். அந்த 8.5 லட்சம் பேர்ல நீங்க கண்ணை மூடிட்டு வச்சுக்கோங்க, 4 லட்சம் பேர் வந்து மேக்ஸ் சயின்ஸ் குரூப் எடுத்தவங்க நீங்க வச்சுக்கோங்க. மேக்ஸ் சயின்ஸ் வெறும் 4 லட்சம் பேர். இந்த 4 லட்சம் பேர்ல இருந்து அப்போ 20%னா எத்தனை ஆயிரம் பேர் வந்து ஐஐடிக்குள்ள போயிருக்கணும். ஆனால் நம்முடைய மாணவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் அந்த 23,000 சீட் இருக்கு இல்லைங்களா, அதுல வெறும் 2.5%. தமிழ்நாட்டினுடைய கான்ட்ரிபியூஷன் வெறும் 2.5% தான். அப்போ இங்க எங்க இருக்கோம், இங்க எங்க இருக்கோம்னு பாருங்க. அதே மாதிரி நேஷனல் எஜுகேஷன் பாலிசினால என்ன கண்டுட்டீங்க நீங்க? வந்து சொல்ற 35ல அடைய வேண்டியதை நாங்க 25லயே அடைஞ்சிட்டோம்னு இவங்க பேசுறாங்க இல்லையா? அப்படி பேசினா அண்ணா யூனிவர்சிட்டி ஏன் உங்களுக்கு 368ல இருந்து 465 ரேங்கிங்க்கு போகுது? அதே இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரைவேட் யூனிவர்சிட்டி விஐடி, அமிர்தா, எஸ்ஆர்எம், இன்னும் 1-2 யூனிவர்சிட்டி, இதுல விஐடி 100 பாயிண்ட்ஸ் வந்து முன்னாட போயிருக்கு. அவங்க 700ல இருந்து 600க்கு வந்திருக்கிறாங்க, முன்னேறி இருக்கிறாங்க. மத்த இவங்க வந்து இருக்கிற இடத்தை தக்க வச்சிருக்கிறாங்க வேர்ல்டு ரேங்கிங்ல.
அப்போ நீங்க வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னு சொல்றவங்க பின்னாடி போயிட்டீங்க. அப்புறம் நம்ம கிட்ட ஒரு இஷ்யூ இருக்குன்னு தானே அர்த்தம். நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தமிழகத்தில் வேர்ல்டு ரேங்கிங்ல வந்த பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ். நீ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஏற்காவிட்டால் எப்படி பின்னிக்கு தள்ளப்படுவீர்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கடந்த வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் கொடுக்கப்பட்ட வேர்ல்டு ரேங்கிங். இதை தான் நாம பார்க்கணும். அப்போ இது நல்லதா கெட்டதான்னு பாக்குறவங்க டிசைட் பண்ணணும்.
காணொலியில இறுதியான கேள்வியா, இவங்க ஒரு எப்பவுமே ஒண்ணு சொல்றது இருந்தது மும்மொழி கொள்கை, அந்த இது முக்கியமான காரணமா தான் நம்ம வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறது ஒரு மேஜரா சொன்னாங்க. பட் இவங்களும் மறைமுகமா இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில வந்து மொழியை திணிக்கிறதா செய்திகள் வருது.
ஆக்சுவலா அந்த திணிப்பு கூட அவங்க சரியா பண்ணலன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர்களுடைய எதை செஞ்சாலும் இவங்க ஒண்ணு ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. நான் அதுதான் சொல்றேன், அக்ரெசிவா இருக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், இத்தனை நீங்க எப்ப கொண்டு வந்தீங்க தெரியுமா? தமிழகத்தில் தமிழ் கட்டாயம் அப்படிங்கிறது 2006 கிட்டக்க கொண்டு வந்துட்டு 2009ல நம்ம அதை சட்டமாக்கினோம்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தமிழே படிக்காமல் தமிழகத்தில் ஒரு மாணவனால் 12th வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியும். அப்ப இப்பயும் அவங்க என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் எல்லாம். அடுத்த வரி என்ன, தமிழகத்தில் இரு மொழி தான். ஒண்ணு வந்து Tamil, first language Tamil, second language English. அப்போ உங்களோட கொள்கை இருமொழி தானேங்க. மூணாவதா ஒரு வார்த்தை சொல்றாங்க, வெளியில இருந்து வந்து புலம் பெயர்ந்தவர்களுக்கும் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸுக்கும் மூன்றாவது மொழியை அவர்களுடைய பள்ளிக்கூடங்களில் படிப்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன்னா ஆல்ரெடி கார்பரேஷன் ஸ்கூலே தெலுங்கு, உருது அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. அப்போ நீ மூன்று மொழியா ரெண்டு மொழியா? இது வந்து உங்களுக்கு செந்தில் கவுண்டமணியோட வாழைப்பழ ஜோக்கு ஞாபகம் வருதா இல்லையா? அதுதானே இதுன்னு சொல்ற மாதிரி இருமொழி கொள்கை தானே. ஆனா மூணாவதா நீங்க அவங்களோட சொந்த மொழியை படிச்சுக்கலானே. யாரு படிச்சுக்கலானே? மைனாரிட்டிஸ் படிச்சுக்கலாங்க. அப்ப மெஜாரிட்டி கிடையாதுப்பா, அதனாலதான் இருமொழி. இந்த ஒரு கன்ஃபியூஷனை வச்சு எப்படி வந்து மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கறதான் நீங்க பாக்கணும். அந்த புரிதல் மக்களுக்கு வரணும். இந்த சிறுபான்மையினருக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மொழி வழி சிறுபான்மையினரோ மத வழி சிறுபான்மையினரோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள், இவர்கள் எந்த சமூக நீதி மறுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மக்களோ அந்த மக்களுக்கு நீங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய கூட கொடுக்கலங்கிறது தான் இங்க நாம கேள்வி எழுப்புற ஒரு விஷயம். ஒன்னே ஒண்ணு சொல்லி நானும் முடிக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில இருந்து ஒரு சர்க்குலர் எல்லா காலேஜஸ்க்கும் போயிருக்கு. என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு கல்லூரியை முடிப்பதற்குள்ளார ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் அவங்க படிச்சு முடிக்கணும். இது இருமொழி கொள்கையா மூன்று மொழி கொள்கையா? இதை நான் பாக்குறவங்களுக்கே விட்டுடுறேன், அவங்க டிசைட் பண்ணட்டும்.